அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய மார்ச் 29ஆம் தேதியிலிருந்து சனி பகவான் 8ஆம் பாவகமான அஷ்டமத்துல அமர்ந்து அஷ்டம சனியா பலன்களை அடுத்த 2.5 ஆண்டுகளுக்கு கொடுக்க போறார். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மகம் 1 2 3 4ஆம் பாதங்கள், பூரம் 1 2 3 4ஆம் பாதங்கள், உத்திரம் 1ஆம் பாதத்தை உள்ளடக்கியது சிம்மராசி. சிம்மராசிக்கு அதிபதி சூரிய பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். இந்த பதிவுல சனி பகவான் அடுத்த 2.5 ஆண்டுகளுக்கு உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போறார், என்னென்ன தாக்கங்களை ஏற்படுத்த போறாருங்கிறத சுருக்கமா பார்க்க போறோம். கூடவே சனி பகவானுடைய தாக்கம் பெரிய அளவுல ஏற்படாம இருக்கவும், சனி பகவான் உங்களுக்கு கெடு பலன்கள் கொடுக்காம இருக்கவும், சுப பலன்கள் கொடுக்கவும் என்ன மாதிரியான பரிகாரங்களை ஃபாலோ பண்ணலாங்கிறத தெளிவா இந்த பதிவுல பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல சனி பெயர்ச்சியை நினைச்சு யாரும் கவலைப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். ஏன்னா சனி பகவான் நிச்சயமா எல்லாருக்கும் கெடுபலன்களை கொடுத்துற மாட்டார். உலகத்துல எத்தனையோ கோடிக்கணக்குல உங்க ராசிக்காரங்களே இருப்பாங்க. ஆனா வாழ்க்கையில எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும் ஒரே மாதிரி நடக்கிறது இல்லை இல்லையா? இதுக்கு காரணம் அவங்க அவங்க செஞ்ச கர்ம வினை. ஒவ்வொருத்தவங்களுக்கும் சுயஜாதகம் வேறுபடும். கோச்சாரம் 20% ஒர்க் பண்ணும், பேலன்ஸ் 80% 80% அளவுக்கு உங்க சுயஜாதகத்துல இருக்கும் கிரக நிலைகள் அமைப்புகளின்படியும், அதே மாதிரி இப்போதைக்கு உங்களுக்கு நடக்கும் தசாபுத்தியின் படியும் தான் உங்களுக்கு பலன்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும். அதனால என்னதான் சனி பகவான் சுமாரான இடத்துல வந்தாலும், சூப்பரான இடத்துல வந்தாலும், மேஜரா உங்க சுயஜாதகப்படிதான். அதே மாதிரி உங்க சுயஜாதகத்துல சனியினுடைய சஞ்சாரத்தை பொறுத்தும் அவர் எந்த சாரம் வாங்கி உட்கார்ந்திருக்கார், பகை வீட்டுல உட்கார்ந்திருக்காரா, நட்பு வீட்டுல உட்கார்ந்திருக்காரா, ஆட்சி பலம் பெற்றிருக்காரா, நீச்சமா இருக்காரா, உச்சமா இருக்காரா, இதையெல்லாம் பொறுத்து பலன்கள் நிச்சயமா மாறுபடும். இன்னொன்னு, சனி பகவான் கர்ம காரகன். அவரவர் செய்த கர்ம வினைக்கேற்ப பலன்களை பிரிச்சு கொடுப்பார். நீங்க நல்லது பண்ணிருந்தீங்கன்னா உங்களுக்கு நற்பலன்களை அதிகம் வாரி வழங்குவார். கெடுபலன்கள் செய்திருக்கும் பட்சத்துல சில கெடுபலன்களை சனி பகவான் நிச்சயமா கொடுப்பார். ஏன்னா நீதிமான், கர்ம காரகன், நிச்சயமா அவரவர் செய்த நீதி நியாயம் கர்ம வினைகளுக்கு ஏற்பதான் சனி பகவான் பலன் கொடுப்பாரே தவிர நிச்சயமா சனி பகவான் எல்லாருக்கும் கெட்டது செய்ய மாட்டார். அதனால நல்லது பண்ணவங்க, நல்லது பண்றவங்க, நல்லதே நினைக்கிறவங்க சனி பகவானை நினைச்சு பயப்பட வேண்டாம். சிம்மராசி அன்பர்கள் அஷ்டமத்து சனியை நினைச்சு பயப்பட வேண்டாம். ஏன்னா சனி பகவான் இந்த 2.5 ஆண்டுகளுக்கு, அடுத்த 2.5 ஆண்டுகளுக்கு உங்களுக்கு என்னென்ன விஷயங்களை ஏற்படுத்த போறாருங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு அந்த பிரச்சனைகள் நடக்காம இருக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணலாங்கிறத முறையா ஃபாலோ பண்ணாலும், அதே மாதிரி உரிய பரிகாரங்கள் ஃபாலோ பண்ணும் பட்சத்துல சனி பகவானால இந்த அஷ்டமத்து சனியில பெரிய பிரச்சனைகள் இல்லாம நிச்சயமா தற்காத்துக்கலாம். அதனால வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. கடந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மராசி அன்பர்களுக்கு கண்டக சனியினால ஏற்பட்ட தாக்கம் கொஞ்சம் இல்லை, ஒன்று இரண்டு இல்லை, சொல்லி மீள முடியாத அளவுக்கு பலவிதமான பிரச்சனைகளை கண்டக சனி காலகட்டங்கள்ல சிம்மராசி அன்பர்கள் சந்திச்சுட்டீங்க. கணவன் மனைவி பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, தந்தை வழியில பிரச்சனை, வீட்லயும் பிரச்சனை, வேலைக்கு போனா அங்கேயும் பிரச்சனை, நண்பர்கள் கிட்டையும் பிரச்சனை, கூட இருந்தே முதுகுல குத்திட்டாங்க, நண்பர்கள் யாரு, உண்மையான துரோகிகள் யாரு, உறவினர்கள் யாரு, இப்படி எல்லார பத்தியும் A to Z நல்லா தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. கடந்த காலகட்டம் உங்களுக்கு நிறைய அனுபவங்களை ஏற்படுத்தி இருக்கும். பிரச்சனைகளோடைய வாழ்ந்து பிரச்சனைகள் நிறைய பேருக்கு பழகி இருக்குன்னே சொல்லலாம். காதல் தோல்வி, துரோகம், ஏமாற்றம், இப்படி பலவிதமான பிரச்சனைகளை பார்த்துட்டீங்க. பண பிரச்சனை, கடங்காரங்க ஒரு பக்கம் புடுங்கி எடுக்கிறாங்க, வீட்டுல இருந்து வெளியில வர முடியல, தலை காட்ட முடியல, ஒரு சிலர் ஊரை விட்டு போய் ஒளிஞ்சு வாழக்கூடிய சூழலெல்லாம் வந்துருச்சு. படாத அவமானம் இல்லை, வாங்காத பேச்சு இல்லை, என்ன வாழ்க்கைன்னு நினைக்கிற அளவுக்கு வாழ்க்கை அடி மேல அடி கொடுத்துட்டே இருக்கு. கடந்த 2.5 ஆண்டுக்கும் வரப்போற அடுத்த 2.5 ஆண்டுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. நிறைய மாற்றங்களை சனி பகவான் ஏற்படுத்த போறார். ஆனா அது சாதகமான மாற்றமா நிச்சயமா இருக்காது. என்னன்னா கடந்த காலகட்டங்கள்ல சனி பகவான் பாக்கியஸ்தானத்தை பார்த்து தந்தை வழியில டோட்டலா பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருப்பார். தந்தைக்கும் உங்களுக்கும் உண்டான உறவுல ஒரு சிறிய விரிசலை ஏற்படுத்தியிருப்பார். தந்தைக்கு உடல் உபாதைகளை ஏற்படுத்தியிருக்கலாம். தந்தை வழி சொத்து சார்ந்த வகையில சில தடங்கல்களை ஏற்படுத்தியிருக்கலாம். அதே மாதிரி உங்க லக்னத்தை பார்த்து பெரும்பாலான சிம்மராசி அன்பர்களுக்கு உடல் நலத்துல நிறைய உபாதைகளை ஏற்படுத்தி இருப்பார். நம்மளால ஒரு விஷயம் முடியுங்கிற ஒரு மன தைரியத்தையே டோட்டலா உடைச்சிருப்பார் கடந்த காலகட்டங்கள்ல சனி. தந்தை ஸ்தானம் தான் போச்சு, தாய் ஸ்தானத்தையாவது விட்டாரா? அதையும் பார்த்தார் இல்லையா? 10ஆம் பார்வையா தாய் ஸ்தானத்தை பார்த்து தாய்க்கும் உடல் உபாதை, தாய்க்கும் உங்களுக்கும் உண்டான பாண்டிங்லயும் சில தொந்தரவுகளை ஏற்படுத்தியிருப்பார். சுகபோகத்துல தடை, வண்டி வாகனங்கள் வாங்குறதுல தடை, வீடு கட்டுறதுல தடை, இடம் வாங்குறதுல தடை, அசையா சொத்து சேர்க்கையில தடை, இப்படி சகல விதத்திலையும் தடைகளை கொடுத்து கொடுத்து இப்படியே தான் நம்ம லைஃப் போகுமா, என்ன வாழ்க்கைன்னு யோசிக்காத சிம்மராசி அன்பர்கள் நிச்சயமா இருந்திருக்க மாட்டாங்க. சரி, மனசு சரியில்லையே ஆறுதல் தேடுவோன்னு பார்த்தா லைஃப் பார்ட்னர் ஒரு பக்கம் பிரச்சனை, திருமணம் ஆனவர்களுக்கு லைஃப் பார்ட்னரால பிரச்சனை, திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமே பிரச்சனை, பொண்ணு தேடி மாப்பிள்ளை தேடி அலுத்து போய் நமக்கு கல்யாணம் ஆகுமாங்கிற ஒரு கேள்விக்குரிய நிறைய சிம்மராசி அன்பர்களுக்கு மனசுல வந்திருக்கும். பிஸ்னஸ் பண்றவங்க, அதுலயும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்றவங்க கடந்த காலகட்டங்கள்ல பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணாம இருந்திருக்கவே மாட்டீங்க. சரி, இப்ப அடுத்த 2.5 ஆண்டு அஷ்டமத்து சனியில என்ன மாதிரி பலன் கொடுக்க போறாருன்னு பார்த்தா, அஷ்டமத்துல அமரும்போது சனி பகவான் 50% அளவுக்கு சுப பலன்களையும் 50% அளவுக்கு அசுப பலன்களையும் ஏற்படுத்த போறார். நற்பலன்களையும் ஏற்படுத்துவார், கெடு பலன்களையும் ஏற்படுத்துவார், வருமானத்தையும் ஏற்படுத்துவார், சில நிதி நெருக்கடிகளையும் ஏற்படுத்துவார், வெற்றியையும் கொடுப்பார், தோல்வியையும் கொடுப்பார். இப்படி தன்னுடைய போக்குக்கு தகுந்த மாதிரி 50-50% அளவுக்கு தான் பலன்களை கொடுப்பார். திடீர்னு ஒரு சில நேரங்கள்ல அதிர்ஷ்டத்தை அதிகப்படியா வாரி கொடுத்து ஏத்தியும் விடுவார். சில நேரங்கள்ல திடீர்னு அதிகப்படியான கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் கொடுத்து தரமட்டத்துக்கும் கொண்டு வந்து நிறுத்துவார். அதனால இந்த 8ஆம் இடத்துல இருக்கும்போது மட்டும் சனி ஸ்டாண்டர்டான பலன்களை நிச்சயமா கொடுக்க மாட்டார். கடந்த காலகட்டங்கள்ல பட்ட அசிங்கங்கள், அவமானங்கள் இது எல்லாமே இந்த காலகட்டத்துல மாறும். கடனிலிருந்து ஓரளவுக்கு மேக்சிமம் சிம்மராசி அன்பர்கள் வெளியில வருவீங்க. மன துயரங்கள் தீரும். 8ஆம் இடத்துல அமர்ந்து பெரிய அளவுல சனி பகவான் உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்த மாட்டார். ஆனா பார்க்கும் பார்வை தான் மேக்சிமம் தொந்தரவுகளை கொடுக்கும். ஏன்னா சனி பார்வை படுமிடம் கெடும். அந்த விதத்துல சனி பகவான் உங்க 10ஆம் பாவகமான தொழில் ஸ்தானத்தை, கர்ம தொழில் ஸ்தானத்தை தன்னுடைய 3ஆம் பார்வையா பாக்குறார். கெட்டவன் எட்டில் நிற்க ராஜயோகம் கிட்டும் அப்படிங்கிறது விதி. அதனால நல்ல அமைப்புகளை தான் கொடுப்பார். இருந்தாலும் அவர் பார்வைக்குன்னு ஒரு குணம் இருக்கு. 10ஆம் இடத்தை சனி பார்க்கும் காரணத்தினால தொழில்ல மிகப்பெரிய சரிவுகளை நிறைய சிம்மராசி அன்பர்கள் சந்திப்பீங்க. பொதுவா 7ஆம் பார்வை 10ஆம் பார்வை கொஞ்சம் தூர பார்வைங்கிறதுனால அந்த பார்வையை காட்டிலும் 3ஆம் பார்வை பக்கத்துல இருந்தே பார்க்கறதுனால இந்த 3ஆம் பார்வைக்கு பவர் கொஞ்சம் ஜாஸ்திங்கிறது தான் உண்மை. அதனால உங்க தொழில நீங்க கவனமா இல்லைன்னா மிகப்பெரிய கஷ்டம் நஷ்டத்தை நிச்சயமா நிறைய சிம்மராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல ஃபேஸ் பண்ணுவீங்க. ஆனா தொழில் ரீதியா கவனமா இருந்தீங்கன்னா மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் நிச்சயம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். தொழில் ரீதியான உயர்வையும் வளர்ச்சியையும் நீங்க தொழில் ரீதியா நியாயமா கரெக்டா இருந்தீங்கன்னா நிச்சயமா ஃபேஸ் பண்ணுவீங்க. பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் மேக்சிமமா தவிர்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது. யாரை நம்பியும் எங்கேயும் பணத்தை முதலீடு பண்ணாதீங்க. எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை அந்த விஷயத்த நீங்க பண்ணும்போது அதோட பின்விளைவுகள் எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் யோசிச்சு அந்த விஷயத்த செஞ்சீங்கன்னா பிரச்சனை இல்லாம தவிர்த்துக்கலாம். ஆனா சுயஜாதகத்துல உங்க தசாபுத்திக்கு ஏற்ப அஷ்டமத்துல எந்தெந்த கிரகங்கள் இருக்காங்க, இப்போ என்ன தசாபுத்தி நடக்குதுங்கிறத பொறுத்து உங்களுக்கான பலன்கள் நிச்சயமா மாறும். அடுத்து சனி பகவான் தன்னுடைய சமசப்தம பார்வையா உங்க தன குடும்ப வாக்கு ஸ்தானமான 2ஆம் பாவகத்தை பார்க்கிறார். இதனால குடும்பத்துல சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், சண்டை சச்சரவுகள் உண்டாகலாம். குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட சற்று விட்டு கொடுத்து செல்வது நல்லது. குறிப்பா தன வருமானத்துல சற்று சுணக்கமான நிலை, மந்தமான போக்கு இருக்கலாம். தன வருமானம் சற்று குறைய வாய்ப்புகள் உண்டு.
உங்க பேச்சு சார்ந்த விஷயங்கள்லையும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. யாருக்கும் அவசரப்பட்டு வாக்கு கொடுக்காதீங்க. ஏன்னா சில நேரங்கள்ல நீங்க வாக்கு கொடுத்தா அதை காப்பாற்ற முடியாம போகலாம். அதனால எங்க எதை பேசணுமோ அதை மட்டும் பேசிட்டு சேஃபா வெளியில வந்துடுறது நல்லது. அனாவசியமான பேச்சுக்களை தவிர்த்துக்க பாருங்க. அடுத்து தன்னுடைய 10ஆம் பார்வையா பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சமஸ்தானம், 5ஆம் பாவகத்தை சனி பகவான் பார்க்கிறார். அப்போ குழந்தைகளுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள்ல சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கலாம். குழந்தைகளுக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்படலாம். பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயம், பாகப்பிரிவினை சம்பந்தமான விஷயங்கள்ல சில பிரச்சனைகள் ஏற்படலாம். அந்த இடங்கள்ல மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல பாருங்க. பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்கள்ல நிதானத்தை கடைபிடிக்கிறது, பாகப்பிரிவினை சம்பந்தமான விஷயங்கள்ல நிதானத்தை கடைபிடிக்கிறது உங்களுக்கு நல்லது. குறிப்பா 5ஆம் இடம் காதல் ஸ்தானம். இந்த இடத்த சனி பார்க்கறதுனால காதலர்களுக்குள்ள சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் இந்த காலகட்டத்துல ஏற்படலாம். அதனால விட்டு கொடுத்து செல்வது நல்லது. குழந்தைகளுடைய படிப்புல கொஞ்சம் மந்தமான போக்கு இருக்கலாம். குழந்தைகளுக்கு படிப்புல ஆர்வம் சற்று குறையலாம். தேவையில்லாத விஷயங்கள்ல ஈடுபாடு சற்று அதிகரிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் குழந்தைகளுக்கு அதிகமா ஃபோன் கொடுக்காதீங்க. ஃபோன் சிஸ்டம் இதையெல்லாம் அதிகமாக பார்க்குறாங்க, கேம் விளையாடுறாங்க அப்படின்னா கொஞ்சம் கண்காணிக்கிறது நல்லது. குறிப்பாக டீனேஜ் குழந்தைகளை வச்சிருக்க பெற்றோர்கள் உங்க குழந்தைகளை கண்காணிச்சுட்டே இருங்க. தேவையில்லாத சகவாசங்கள் ஏதாவது ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் பிரச்சனைகள் இல்லாம இருக்க நிறைய சிவாலய வழிபாடு பண்ணுங்க. குறிப்பா பிரதோஷ கால வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிரச்சனைகளை நிச்சயமா தவிர்க்கும். முக்கியமான விஷயம், கடன் வாங்காதீங்க. இந்த காலகட்டத்தில் சமுதாயத்துல ஏதாவது அசிங்கம் அவமானங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழல் ஒரு சில சிம்மராசி அன்பர்களுக்கு இருக்கு. அதனால கடன் சார்ந்த விஷயங்களுக்குள்ளேயும் போக வேண்டாம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட்டை தவிர்த்துக்க பாருங்க. குறிப்பா கடன் வாங்கி தொழில் அபிவிருத்தி பண்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் யோசிக்கவே வேண்டாம். முக்கியமா குலதெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு குலதெய்வம் ஆண் தெய்வமா இருந்தா அமாவாசை தினங்கள்ல குலதெய்வ வழிபாடு செய்யறதும், உங்களுக்கு குலதெய்வம் பெண் தெய்வமா இருக்கும் பட்சத்துல பௌர்ணமி தினங்கள்ல குலதெய்வ வழிபாடு செய்யறதும் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். சனிக்கிழமை தோறும் ஒவ்வொரு சனிக்கிழமை அன்னைக்கும் கருப்பு நிற ஆடை அணிந்து, கருப்பு நிற வஸ்திரம் அணிந்து, காலில் காலணி இல்லாம, அதாவது செருப்பு இல்லாம அருகில் இருக்கக்கூடிய சிவாலயம் சென்று சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் துப்புரவு பணியாளர்களுக்கு செருப்பு, குடை, சாப்பாடு இந்த மாதிரி உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு விஷயம் வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி ஆஞ்சநேயர் கோவில் சென்று துளசி மாலை, வடை மாலை சாற்றி ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யறதும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். விநாயக பெருமானுக்கு சனிக்கிழமை தோறும் சூறை தேங்காய் உடைத்து அருகம்புல் மாலை சாற்றி இரட்டை தீபமேற்றி வழிபாடு செய்யறதும் நல்ல முன்னேற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். வீடியோல கொடுக்கப்பட்டிருக்கிறது முழுக்க முழுக்க கோச்சார பொது பலன்கள். இது போக உங்க சுயஜாதகம் உங்க வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான மாற்றத்தை உண்டாக்கும், அடுத்து என்னென்ன நிகழ்வுகள் உங்க வாழ்க்கையில நடக்க போது, சனி பகவானும் குரு பகவானும் ராகு கேது இந்த மாதிரி பிரதான கிரகங்கள் என்னென்ன மாற்றத்தை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்துவாங்கங்கிறது தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மேல ஸ்கிரீன்ல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்க சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. வீடியோல சொல்லப்பட்டிருக்க இந்த பரிகாரங்களை நீங்க முறையா ஃபாலோ பண்ணும் பட்சத்துல பெரிய அளவுல சனியால உங்களுக்கு தாக்கங்கள் ஏற்படாது. உங்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படணும், சனி பகவானால சுப பலன்கள் கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோல சொல்லப்பட்டிருக்க இந்த பரிகாரங்களை முறையா பின்பற்றுங்க. இந்த வீடியோ உண்மையாவே உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் உங்களால பயன்பெறும்போது அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.